விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து Gramathan வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வச்சும் அண்ட் விண்டி ஆப் மூலயமா நமக்கு தெரிஞ்சதை வச்சும் நாம் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள் ஒரு 5-6 பேர் நமக்கு பர்சனலாக கமெண்ட் பண்ணி உள் மாவட்டங்களுக்கான மழை வானிலை அறிக்கையை கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம போடணுமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில் தான் இருந்தோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாததை விட, ப்ரிடிக்ட் பண்ணாததை விட மழை கொஞ்சம் கம்மியாக பெஞ்சிருச்சு. ஸோ அந்த டைம்லேயே ஒரு நண்பர் ஒருத்தர் குரூப்பில் நமக்கு சொல்லியிருந்தார், இது மாதிரி நீங்கள் விண்டி ஆப்பில் மட்டும் ஃபுல்லாக பார்த்துட்டு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சம்டைம்ஸ் ஒர்க் ஆகும், சம்டைம்ஸ் ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் IMD வெப்சைட்டில் வரக்கூடியதையும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் நம்ம இப்போ அதையும் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த வீடியோ அப்படிங்கிறத மேக் பண்ணுறோம். இப்போ நமக்கு உள் மாவட்டங்களுக்கு மழை வருமா வராதா அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்கு இல்லையா? உள் மாவட்டங்களுக்கு மழை அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு தான். ஓகேங்களா? எல்லாரும் டிவியில் சொல்கிற மாதிரி இதில் சொல்கிற மாதிரி 17, 18, 19, 20 4 நாள் மழை சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் உள் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா 18, 19 மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதமுதல் கனமழை வரைக்கும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், நமக்கு வந்து சாரல் மழை தான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர கனமழையோ மிக கனமழையோ வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் சுத்தமாக கிடையாது. இப்போ இருக்க சுச்சுவேஷன் படி சுத்தமாக கிடையாது. ஒருவேளை இந்த புயல் இன்னும் மேற்க நோக்கி நல்லா பயங்கரமாக மூவாகி வந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு மழைகள் அப்படிங்கிறது பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்கக்கூடியது என்னென்னா, வடகடலோர தமிழகத்தில் அநேக இடங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்றைக்குன்னா 18, 19, 20 இந்த 3 நாட்களில் வடகடலோர பகுதிகளில் அநேக இடங்கள்லையும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத பாருங்கள். ஆனால் நமக்கு மழை அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு கிடையாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 18ஆம் தேதி பார்க்கக்கூடிய ப்ரொஜெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழையை கொடுக்குமா அப்படின்னா, நமக்கு மழை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி தான் மழை அப்படிங்கிறது. அதாவது நாளைக்கு மத்தியானம் நமக்கு வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மத்தியானமும் ஈவினிங்காக மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பலத்த மழை பெய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பனித்தூறல் மாரி மழை தூவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா சாரல் மழை மாரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லைன்னா மழையே வராத சும்மா அப்படியே சொன்ன சொன்ன ஒரு 2-3 போட்டு பட்டுட்டு அப்படியே ஓடி போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மழை பயங்கரமாக வருமோ என்னமோ அப்படின்னு சொல்லி யாரும் பயந்துக்கிட்டு செய்கிற வேலையை நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால மழை பாதிப்பு நமக்கு சுத்தமாக இல்லையா அப்படின்னா சொன்னது தான், சாரல் மழை வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேகம் வந்து மேகம் மூட்டமாக மட்டுமே தான் இருக்கும். மக்காசோளமோ இல்லை வேறு ஏதாவது பயிரோ நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா காய வைக்கிறதுக்கு 2 நாள் வழக்கமாக காய வச்சிங்கன்னா இப்போ 5-6 நாள் காய வச்சாலும் காயாது மக்காசோளம் எதாக இருந்தாலுமே சரி. ஸோ அதனால் அந்த ஒரு வேலையை மட்டும் கொஞ்சம் தடுத்து நிறுத்திக்கிங்க. ஓகேவா? மற்றபடி நீங்கள் மக்காசோளம் முடிக்கிறதாக இருக்கட்டும், குட்டாம் போடுறதாக இருக்கட்டும், இந்த வேலைகள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதில் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. ஓகேங்களா?
இப்போ மழைகள் எங்கெங்கே ஆரம்பமாக போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோம். நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் கடலோர மாவட்டங்களில் தான் மழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. கடலோர மாவட்டங்கள்லாம் எங்கெங்கே அப்படின்னா இதுதான்: புதுச்சேரி, நெய்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, இந்த ஏரியாக்கள் மட்டும்தான் மழை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதை தவிர மற்றபடி அப்படின்னா சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பார்டர் சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திண்டிவனம் இந்த ஏரியாக்கள் மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த நம்ம ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்தூர், சின்ன சேலம், ராசிபுரம், நாமக்கல், ஈரோடு, எடப்பாடி, மேட்டூர், தருமபுரி, ஆரூர் இந்த பகுதிகளுக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. ஓகேங்களா? உள் மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஒரு 10 to 15% தான் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது. ஏன்னா பொதுவான வானிலை அறிக்கையை கேட்டுட்டு நிறையா பேர் பயந்துக்கிறாங்க, மழை பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் மழை பெய்யுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நிறையா பேர் பயந்துக்கிறாங்க. அந்த 20-25 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே தவிர உள் மாவட்டங்களுக்கோ இல்லை இந்தாண்ட கோயம்புத்தூர் இந்த பகுதிகள், பொள்ளாச்சி இந்த ஏரியாக்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கோ கிடையாது. அங்கெல்லாம் வந்து தூறல் மழை வந்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற நிலவரப்படி இருக்குது. IMD வெப்சைட்லேயுமே வந்து இங்கெல்லாம் வந்து வார்னிங்கே இல்லை, சுத்தமாக எந்த ஒரு வார்னிங்குமே கிடையாதுப்பா வரப்போகிற இதுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதை அடுத்து புயல் எந்த பக்கம் மூவ் ஆகும் அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணி தான் வந்து இதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து வானிலை அறிக்கைங்களா மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது கரெக்டாக மணி 7:45 இந்த நிலவரப்படி இதுதான் அப்டேட். ஓகேங்களா? புயல் எப்பப்பா கரையை கடக்கும், எத்தனை நாளைக்குப்பா இந்த இதே மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். கிட்டத்தட்ட புயல் வந்து இந்த புயலாக மாறக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி 20ஆம் தேதி வரைக்குமே நம்ம கடலோர மாவட்டங்களுக்கு மழைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்க போகுது. மித முதல் கனமழை வரைக்கும் மழை இருக்கும். மிக கனமழை அப்படிங்கிறது வாய்ப்பு கம்மி. வரக்கூடியது புயல் முன்னெச்சரிக்கை அப்படின்னா கிடையாது, மழைக்கான ஒரு எச்சரிக்கை அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அதுவும் நம்ம ஆத்தூர், சின்ன சேலம் இந்த பகுதிகளுக்கு மழைக்கான முன்னெச்சரிக்கைன்னு கூட சொல்ல முடியாது, மேக மூட்டங்களுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அந்த லெவலில் தான் இந்த ஒரு கிளைமேட் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது வந்து 17ஆம் தேதி, அதாவது நாளைக்கு அதிகாலையில் வந்து நமக்கு அதிகாலையில் நாளைக்கு ஃபுல்லாகவே பெரும்பாலும் மேகமான மூட்டத்தோடு தான் இருக்கும். மழை அப்படிங்கிறது லைட்டாக வந்தால் சாரல் மழை அப்படிங்கிற ஒரு நிலைமையில் வந்துட்டு போகிறது வாய்ப்பு இருக்கே தவிர பலத்த மழை, கனமழை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நாளைக்கு ஈவினிங் இல்லை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டான ஒரு சாரல் மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சாரல் மழைனா ரோடு நனையிற மாதிரிக்கான ஒரு மழையோ இல்லை ரோடு தண்ணி வழிஞ்சோடுற மாதிரியான ஒரு மழையோ பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு 30-40% தான் அந்த வாய்ப்பே இருக்கே தவிர 100% இது பெய்யும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதற்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரி. அதற்கப்புறம் புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் மேகமூட்டங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கே தவிர சாரல் மழைக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? அதே வியாழக்கிழமை அதிகாலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு சாரல் மழையை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கப்படுது வியாழக்கிழமை அதிகாலை. ஓகேங்களா? அந்த அதிகாலை சாரல் மழைங்கிறதும் இந்த ரோடு நனையிற மாதிரியோ இல்லை பனித்தூறல் போடுற மாதிரியான ஒரு மழையாக தான் இருக்குமே தவிர, இல்லை இப்போ ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம இடத்துல இருந்து தூரமாக பார்க்குறப்போ மழை பெய்கிற மாதிரியே பனி வந்து பார்த்திங்கன்னா சாரல் மாதிரியே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரியான ஒரு மழை வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர கனமழை அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. அதனால் யாரும் பயந்துக்க தேவையில்லை. இப்போ இருக்க டைமிங் படி <clears throat> கனமழை அப்படிங்கிறது கிடையாது. மேபி அடுத்த கட்ட நிகழ்வாக நடக்கக்கூடிய அந்த 23, 24 வருது இல்லையா, அந்த நிகழ்வில் வந்து ஏதாச்சும் அப்படி கனமழை வருமா அப்படின்னா இதற்கு மேலே ஜனவரி வரைக்கும் மழை இருக்குது, கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. அந்த கனமழைகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு என்னுடைய இதுபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லேசான தூறல் மழையாக தான் இருக்க போகுதே தவிர கனமழை அப்படிங்கிறது நம்ம உள் மாவட்டங்களுக்கோ இல்லை கோயம்புத்தூர் இந்த சைடில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கோ கிடையவே கிடையாது. ஏன்னா இங்கெல்லாம் வெறும் சாரல் மழையாக தான் வரப்போகுது. பட் இந்த கடலோர மாவட்டங்களாக இருக்கட்டும், டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும், இங்கே வந்து கன முதல் மிக கனமழை வரைக்கும் மழைகள் பெய்வதற்கான வாய்ப்புகள் நல்லாவே சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய விவசாய நண்பர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி முன்னேற்பாடுகள் அப்படிங்கிறத செஞ்சு வச்சுக்கோங்க. நாமளும் முன்னேற்பாடுகள் செஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அந்த சோளம் ஒடிச்சு காய வைக்கிற மாதிரியாக இருந்தால் நமக்கு முன்னேற்பாடுகள் அப்படிங்கிறது தேவை. மற்றபடி நம்ம வெளியே போகிறது வரதோ இதுலேயோ இந்த பிரச்சனைகளோ இல்லை காற்று அதிகமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளோ எதுவுமே நமக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து பயப்படாமல் வந்து இருக்கலாம். சோளம் ஒடிக்கிறவங்க ஒடிக்கிற வேலையை கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒடிச்சிட்டிங்கன்னா ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா குட்டாம் போட்டு கொட்டி வச்சுருங்க, இல்லை படுதா போட்டு மூடி வச்சுருங்க. அதாவது பயங்கரமாக காற்றடிச்சு தூக்காத அளவு கொட்டணுமானாலாம் கிடையாது. ஒரு சாரல் மழை மாரி வருவதற்கான வாய்ப்புகள் நைட்டில் இருக்குது. அதற்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இருந்துக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். மற்றபடி புயல் அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து நாளைக்கோ இல்லை நாளான்னைக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டட் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் மீண்டும் உங்கள்கிட்ட சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.